Coimbatore மாநகராட்சி விக்டோரியா ஹால் கூட்டரங்கில் டிசம்பர் 31ஆம் தேதி புதன்கிழமை காலை 10:30 மணிக்கு மாமன்ற அவசர கூட்டம் நடைபெறவுள்ளது. மேயர் ரங்கநாயகி தலைமையிலும் மாநகராட்சி ஆணையர் சிவகுரு பிரபாகரன் முன்னிலையிலும் இக்கூட்டம் நடத்தப்படும். கோவை மாநகராட்சி நிர்வாகம் இன்று டிசம்பர் 29ஆம் தேதி வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், மாநகராட்சி பிரதான அலுவலகத்தில் அமைந்துள்ள விக்டோரியா ஹாலில் இந்த அவசர கூட்டம் நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. பொதுமக்கள் இக்கூட்டத்தில் கலந்து கொண்டு தங்களது கோரிக்கைகளை மனுவாக அளித்து பயன்பெறுமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. மாநகராட்சி நிர்வாகம் தொடர்பான முக்கியமான விஷயங்கள் இக்கூட்டத்தில் விவாதிக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. குடிமக்கள் தங்களது பகுதிகளில் உள்ள பிரச்சினைகள் மற்றும் தேவைகளை நேரடியாக மாநகராட்சி நிர்வாகத்தின் கவனத்திற்கு கொண்டு செல்ல இது ஒரு வாய்ப்பாக அமையும். மாநகராட்சி அலுவலகத்தில் குடிமக்கள் தங்களது மனுக்களை சமர்ப்பிக்க அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளன. கூட்டத்தில் பங்கேற்க விரும்பும் பொதுமக்கள் குறிப்பிட்ட நேரத்திற்கு முன்பாக விக்டோரியா ஹாலுக்கு வருமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.